பிரித்தானியாவில் வேலை வாய்ப்பு தொடர்பான பல கேள்விகள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கு. இதுல மிக முக்கியமாக யூகேல இப்போ வேலை தேடுறவங்களுக்கான வேலைக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி முன்னிறுத்தப்படுகிறது. இந்த கேள்விக்கான பதில் சப்ஜெக்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்களை நம்ம பேசியிருக்கிறோம். இருந்தாலும் இப்போதைக்கு யூகேல வேலைகள் மறுபடியும் பூமாகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இது சம்பந்தமான டீட்டெயில்டான விஷயங்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். அதற்கு முதல்ல பிரிஸ்டல் பகுதியில் நடைபெற்ற ஒரு மிக கொடிய ஒரு விஷயத்தை பத்தி இந்த வீடியோல பேச போகிறோம். மோட்டர்வேல ஒரு தற்கொலை நிகழ்ந்திருக்கிறது. இந்த தற்கொலை காரணமாக வீதி சனிக்கிழமை மூடப்பட்டிருந்திருப்பதும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தற்கொலைக்கான காரணம் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்போது போலீசார் மக்களுக்கு தெரியப்படுத்துறாங்க. பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மருடைய மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு இன்றைய நாள்ல வெளியிடப்படுகிறது. பிரித்தானியாவின் பட்ஜெட்ல இதற்காக அதிக தொகை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் சீசனல் ஒர்க்கர்ஸ் விசா தொடர்பான ஒரு அறிவித்தலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. நாட்டிங்கம் பகுதியில ஒரு பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடூரமான சம்பவம் பற்றிய ஒரு விஷயமும் இன்றைய நாள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே நேரம் லண்டன் ஹெரோ பகுதியில ஒரு மாபெரும் விபத்து நடந்திருக்கிறது. நேற்றைய தினம் இந்த விபத்து பதிவாகி இருக்கிறது. இந்த விபத்தின் மூலம் ஏற்பட்ட இழப்புகள் குறித்தும் வீடியோல மேலதிகமாக பேசலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்த்துட்டு வாரீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா வளமையா சொல்றது மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் மூலமாக நீங்க தெரிவிக்கலாம். உங்களுடைய அத்தனை கமெண்ட்டுக்கும் மிக்க நன்றி. அதற்கான பதில்களை வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் ஒவ்வொரு வீடியோக்களையும் தாரத்துக்கு நான் முயற்சி செய்கிறேன். ஏதாவது கேள்விகள் இருக்கும் அப்படின்னு சொன்னா மறக்காம இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பா நேரம் கிடைக்கும் போது உங்களுக்கான பதில்களை தாரத்துக்கு முயற்சி செய்கிறேன். பிரிஸ்டலுக்கு அருகாமையில எம் ஃபோர் மோட்டர்வேல ஒரு திடுக்கிற சம்பவம் சனிக்கிழமை நடந்திருந்தது. ஒருவர் தற்கொலை செய்து கொண்டு வீதியிலேயே உயிரிழந்திருந்தார். இவருடைய சடலம் வீதியில கிடக்கிறது அப்படின்றதுக்காக இந்த மோட்டர்வே மூடப்பட்டிருந்தது. இதனால பொதுமக்கள் பாரிய அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்ததும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த சம்பவத்தின் அடிப்படையில குறிப்பிட்ட உயிரிழந்த நபர் யார் அப்படின்ற வெளியீட இப்போது போலீசார் வெளியிட்டிருக்காங்க. இந்த வெளியீடை பொறுத்தவரையில போலீசார் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, சைல்ட் பானுக்கு அடிமையாக இருந்த ஒருவர் சிறுவர் துஷ்பிரயோகத்திற்காக கைது செய்யப்பட்டவர் தான் இந்த தற்கொலையை செய்திருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறித்த தகவலை பொறுத்தவரையில இவர் உட்பட இன்னும் பல நூற்றுக்கணக்கானவங்க கைது செய்யப்பட்டிருந்ததாகவும் இவர்கள் விசாரணையின் பின்னால் விடுவிக்கப்பட்டதாகவும் லைவ் ஸ்ட்ரீம் சைட்டின் மூலமாக குழந்தைகளுடைய பாலியல் படங்களை பகிர்ந்தது, குழந்தைகளை சிறுவர்களை பாலியல் ரீதியாக அணுகியது போன்ற குற்றச்சாட்டுகளின் பேரில் தான் இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏதோ ஒரு காரணத்திற்காக ஏதோ ஒரு மன உளைச்சலின் பேரில் இவர் தற்கொலை செய்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுற அதே வேளையில மோட்டர்வேல இவருடைய சடலம் மீட்கப்பட்டதானது மிக பெரிய ஒரு சம்பவமாக பிரித்தானியாவில் பார்க்கப்படுகிறது.
லண்டன் ஹெரோ பகுதியில நேற்றைய தினம் பஸ் ஒன்றும் கார் ஒன்றும் மோதிய ஒரு விபத்து நடந்திருந்தது. இந்த விபத்தின் போது ஒருவர் உயிரிழந்து மூன்று பேர் காயமடைந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. சன நெரிசலான ஒரு இடத்துல இந்த விபத்து ஏற்பட்டிருந்ததாகவும் இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை லண்டன் போலீசார் இப்போது மேற்கொண்டு வராங்க அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. காலநிலை ஓரளவுக்கு முன்னேறி இப்போ வெப்பமான ஒரு காலநிலைக்குள்ள காலடி எடுத்து வச்சுட்டு வர அதே நேரத்துல எதிர்வரும் நாட்கள்ல அதிகப்படியான ஒரு மழை வீழ்ச்சி பிரித்தானியாவில் பதிவாகும் அப்படின்ற ஒரு தகவலையும் மெட் டிபார்ட்மெண்ட் வழங்குகிறது. இந்த மழை வீழ்ச்சி பிரித்தானியா முழுவதும் இருக்கும் அப்படின்றதோட உங்களுடைய பயணங்களை அதற்கு ஏற்றா போல தயார்படுத்திக்கோங்க, ஏற்கனவே திட்டமிட்டுக்கோங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படுகிறது. ஓரளவுக்கு சன்செட் இப்போ பின்னால போய் கொண்டிருக்கு. முஸ்லிம்களுடைய ரமலான் நோன்பும் எதிர்வரும் வாரத்துல வர இருக்கு அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதே நேரம் இந்த மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக விபத்துகள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ரேக் நிறுவனம் வழமை போலவே அவர்களுடைய எச்சரிக்கையையும் பகிர்கிறார்கள். நாட்டிங்ஹாம் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயதான ஒரு மாணவி இ ஸ்கூட்டர் மூலமான விபத்தில் மரணித்திருப்பது அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பிட்ட மாணவி இ ஸ்கூட்டர் மூலமாக பயணித்துக் கொண்டிருந்த போது பல்கலைக்கழகத்தை அண்டிய பகுதியிலேயே விபத்துக்குள்ளாகி உயிரிழந்திருந்ததாகவும் இப்போது இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை நாட்டிங்ஹாம் போலீசார் மேற்கொண்டு வரதாகவும் குறிப்பிட்ட மாணவியினுடைய குடும்பத்திற்கு இது குறித்தான அறிவிப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுகிறது. பிரித்தானியாவினுடைய பட்ஜெட்ல மிக முக்கியமாக இந்த முறை பாதுகாப்புக்காக பல மில்லியன் பவுண்ட்ஸ் ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தொடக்கம் வருடம் ஒன்றுக்கு பதிமூன்று தசம் நான்கு பில்லியன் பவுண்ட்ஸ்கள் வரையில ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பல இடங்கள்ல கிசுகிசுக்கப்பட்டு வர விஷயம் என்ன அப்படின்னா, பிரித்தானியா மீது ஒரு போர் தொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பிரித்தானியா எதிர்வரும் சில காலங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய போரை சந்திக்கும் அப்படின்ற பல்வேறு விதமான கருத்துக்கள் சமூக வலைதளங்களையும் செய்திகளையும் உலவுறத கடந்த சில நாட்களாகவே பார்க்கக்கூடியதாக இருந்தது. பிரித்தானிய பிரதமர் அது குறித்தான எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடவில்லை. இருந்தாலும் தேசிய பாதுகாப்புக்காக மிக பெருமளவிலான ஒரு பணம் ஒதுக்கப்படுகிறது. இதே நேரம் வெளிநாட்டு உதவிகளுக்காக பிரித்தானியா இதுவரையில் அவர்களுடைய பட்ஜெட்ல வைத்திருந்த பூஜ்ஜியம் தசம் ஐந்து வீதத்தை பூஜ்ஜியம் தசம் மூன்று வீதமாக குறைத்திருக்கிறது. இது மிக பெரிய அளவிலான ஒரு குறைப்பாக பார்க்கப்படுகிறது. இதனால பிரித்தானியாவினுடைய நட்பெயருக்கு சர்வதேச அரங்கில ஒரு களங்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. சமூக ஊடகங்கள் மற்றும் பிரித்தானியாவினுடைய முதற்தர செய்தி அறிக்கைகளையும் இது தொடர்பாக பேசப்பட்டு வருகிறது. வெளிநாட்டு உதவிகள் அப்படின்னும் போது இது யூகேயினுடைய பேரை சர்வதேச அரங்கில வைத்திருப்பதற்கான மிக முக்கியமான ஒரு செலவாக பார்க்கப்பட்டது. அதனுடைய குறைப்பாக இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இருந்தாலும் யூகே இப்போது கவனிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு. இல்லீகல் மைக்ரன்ட்ஸ், அதே நேரம் பாதுகாப்பு போன்ற முக்கியமான விஷயங்கள் எதிர்வரும் ஆண்டுல அதிக கவனம் எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் பிரித்தானிய பிரதமர் ஊடகங்கள்ல வெளியிட்டிருந்தார்.
வியாழக்கிழமைகள் மற்றும் சனிக்கிழமைகள்ல ஸ்ட்ரைக்ல ஈடுபட போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருந்த எலிசபெத் லைனினுடைய ஊழியர்கள் அந்த ஸ்ட்ரைக்கை கைவிடப் போவதாக அறிவித்திருக்காங்க. அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகள்ல ஈடுபட்ட போது இந்த பேச்சுவார்த்தைகள்ல அவர்களுக்கான சம்பள அதிகரிப்பு உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த சம்பள அதிகரிப்பு உறுதிப்படுத்தப்பட்ட காரணத்தினால இவர்கள் இந்த ஸ்ட்ரைக்ல இருந்து பின்வாங்குவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. லண்டன்ல ரயில்களை பயணிக்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி செய்தியாக மாறி இருக்கிறது. ஏன்னா குறிப்பிட்ட வியாழன் மற்றும் சனிக்கிழமைகள்ல இவர்கள் தொடர்ச்சியாக ஒரு தொழிற்சங்க நடவடிக்கைகள்ல ஈடுபடுவதற்கு ஆயத்தமாக இருந்தாங்க. இது லண்டன்ல வேலை செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக பார்க்கப்பட்டது. அரசாங்கம் உடனடியாக இதுல களமிறங்கி இந்த ஊழியர்களுடைய சம்பள பிரச்சனையை தீர்த்து வைத்திருப்பதன் மூலமாக மக்களினுடைய ஒரு நன்மதிப்பை அரசாங்கம் பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களையும் செய்திகளையும் படிக்கக்கூடியதாக இருந்தது. இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் தொடர்பான விவசாயிகளினுடைய குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து இந்த சீசனல் ஒர்க்கர்ஸுக்கான விசாக்களை அடுத்த ஐந்து வருடங்களுக்கு நீடிப்பது குறித்து பிரித்தானிய அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. சீசனல் ஒர்க்கர்ஸ் விசா அப்படின்றது வந்து இந்த பழங்கள் ஆய்வதற்கு இல்லைன்னா இந்த விவசாயத்திற்கு உதவி செய்வதற்காக வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய இந்த ஒர்க்கர்ஸ் விசா இது ஆறு மாதங்களுக்கு செல்லுபடியாகும். இந்த விசா மூலமாக நீங்க ஐஎல்ஆருக்கோ அல்லது பிரித்தானிய குடியுரிமைக்கோ போக முடியாது. இருந்தாலும் குறிப்பிட்ட அளவிலான பணத்தை இதனால உழைத்துக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு இருக்கிறது. ஆனாலும் கூட இந்த சீசனல் ஒர்க்கர்ஸ் விசாவுக்கான விசாக்கள்ல முறைகேடுகள் நடக்கிறது. இந்த வேலைக்கு வருபவங்களை சரிவர மதிக்கிறது கிடையாது, இவங்களுக்கான உரிமைகள் வழங்கப்படுவது கிடையாது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் அண்மையில முன்வைக்கப்பட்டது. இது இப்படி இருந்தாலும் இன்னும் ஐந்து வருடங்களுக்கு இந்த விசா நீடிக்கப்படும் அப்படின்ற தகவலை பிரித்தானிய அரசாங்கம் வழங்குகிறது. யூகேல இப்போ வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி நீண்ட காலமாகவே கேட்கப்பட்டு வருகிறது. இதுக்கு மாற்றி மாற்றி பல விஷயங்களை பத்தி பேசலாம். வேலைகள் கிடைக்குது அப்படின்ற ஒரு சாரார் சொல்றாங்க, இன்னும் ஒரு சாரார் வந்து வேலை கிடைக்கல அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு யூகேனுடைய ஜாப் பேங்க்ஸினுடைய அடிப்படையில அவர்களுடைய அறிவிப்பு, அவர்களுடைய ஆராய்ச்சியின் முடிவாக சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, எதிர்வரும் சில மாதங்கள்ல யூகேனுடைய வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருக்கிற ஆள் பற்றாக்குறை காரணமாக இனிமேல் வரும் காலங்கள்ல பிரித்தானியாவுக்கு அதிகமான முதலீடுகள் வெளிநாடுகள்ல இருந்து வரப்போகிறது. பல நிறுவனங்கள் புதிதாக ஆரம்பிக்க இருக்கிறாங்க. இதன் காரணமாக யூகேல வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இது ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கான அல்லது ஒர்க் ரைட்ஸ் இல்லாதவர்களுக்கான வேலை வாய்ப்புகளா, இல்ல யூகேயினுடைய ஒர்க் ரைட்ஸ் இருக்கக்கூடியவங்களுக்கான வேலை வாய்ப்புகளா அப்படின்றது குறித்தான சரியான கருத்துக்களோ அல்லது சரியான செய்திகளோ வெளியிடப்படவில்லை. அப்படி இருந்தா கூட யூகேல இப்போ ஸ்கில்ஸ்ல ஸ்கில் ஷார்டேஜ்ல பல வேலைகள் உருவாயிட்டே வருது. குறிப்பாக டெக் இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையில டெக் இண்டஸ்ட்ரியில அதிக அளவிலான வேலை வாய்ப்புகள் வரப்போகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. நீங்க அக்கவுண்ட்ஸ் படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு அக்கவுண்டிங்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னாலும் லண்டன் பகுதிகளில் அக்கௌண்டன்ட்டுக்கான தேவைகள் அதிகரித்துட்டே வருது. அக்கௌண்டன்ஸுக்கான ஸ்பான்சர்ஷிப்புடன் கூடிய வேலைகள் அதிகமாக கிடைக்கிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பும் இந்த ஜாப் பேங்க்ஸினுடைய ஆராய்ச்சியின் முடிவுகளாக வெளியிடப்படுகிறது.
நீங்க இந்த துறைகள்ல வேலை தேடுவீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நிறைய அப்ளை பண்ணுங்க. லிங்க்டின் மாதிரியான தளங்கள்ல ஒரு நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணுங்க. நெட்வொர்க் மூலமா அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான வேலை வாய்ப்புகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் யூகேல அதிகமாகவே இருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.